நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து திரு சீமான் அவர்களை சந்தித்தார்னு சொல்லி ஒரு பரபரப்பான நியூஸக்களை விட்டுருந்தாங்க அடுத்த தினமே வந்து எஸ்ஆர்எம் காலேஜோட ஃபங்க்ஷனில் சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் கலந்துட்டாங்க இது நீங்கள் என்னவா பார்க்குறீங்க முதல்ல நிர்மலா சீதாராமன் அவர்களே சிந்தமன் சீமான் எங்கள் அண்ணன் பார்க்கலன்னு சொல்லிவிட்டாரு சரி நான் என்ன சொல்கிறேன் ஒரு பொடி பார்த்தா தான் என்ன தப்பு தப்பு இல்லையா அவங்க ஒரு கட்சி இவங்க ஒரு கட்சி ஆ போய் பார்க்குறாங்க உங்களுக்கு என்ன வந்து இது மீடியா வந்து அதை ஒரு நியூஸாக போடும்போது நிர்மலா சீதாராமன் அவர்களுடன் சந்திப்பு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன் சார் அதை விட சார் அது கீழே போய் போட்டு இதுக்கு முன்னாடி ஆதாரபூர்வமா இந்த தகவலும் இல்லைங்குறது போட்டிருக்காரு சார் அதுக்கும் அதை விட இருபத்தி ரெண்டு நிமிஷங்கள் செஞ்சு தனி அடுத்த இருபத்தி மூணு நிமிஷம் செஞ்சாலே இவன ஸ்டாப் ஆச்சுனால என்ன சீமானுக்கும் திராவிடத்துக்கும் ஒரு சித்தாந்த போர் இது சித்தாந்த போர்ல திராவிடம் அழிக்கப்பட்டால் சீமான் நாளைக்கு முதலாளரை நான் பிடி கூட சொன்னேன் ரெண்டாயிரத்தி இருபத்தாலே சீமான் முதல்வர் யார் ஆகக்கூடாது அப்படிங்கிறத சீமான் டிசைட் பண்ணுவார் திரு விஜய் அவர்கள் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவர் கட்சி கூட சொல்லியிருந்தாங்க அப்புறம் அப்புறம் சில மாற்றங்கள் விஜய் வந்து ஆரம்பத்தில் ஒரு சகோதரனா ஒரு தம்பியா ஒரு நடிகரா அவர் பார்க்குறாரு என்னைக்கு வந்து ஒரு கண்ணு தமிழ் தேசியம் ஒரு கண்ணு திராவிட தேசியம்னு சொன்ன பிறகு இவனுக்கு அடிப்படையாக தெரிலன்னு தானே அர்த்தம் அடுத்து வரவங்க அண்ணனுக்கு துணையா தம்பி நிக்கலாம அவர் நினைச்சிருப்பாரு தம்பி இந்த மாதிரி தருதல் மாதிரி அப்புறம் கூட தப்பாயிடும் தற்கூரின்னு வைப்போமே சீமான் தான் உங்க டார்கெட்டா இல்ல சொல்லுங்க ஒண்ணு சீமான் டார்கெட்டு இல்ல பிஜேபி டார்கெட் ரெண்டுல ஏதாவது ஒன்னு சொல்லுங்க பிஜேபி டார்கெட்லாம் உங்களுக்கு பில்ல சார் வணக்கம் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நோக்கி அரசியல் களமூவாயிட்டிருக்கு ஆப்ரேஷன் லோட்டஸ் அப்படின்னு சொல்லி பிஜேபி அவங்க சைட்லேயும் சில வேலைகள் ஆரம்பிச்சிருக்காங்க அதை மீடியாவும் வெளியே பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கிற விஷயம் நிர்மலா சீதாராமன் அவர்களை வந்து திரு சீமான் அவர்களை சந்தித்தார்னு சொல்லி ஒரு பரபரப்பான நியூஸை கிளப்பி விட்டுருந்தாங்க அடுத்த தினமே வந்து எஸ்ஆர்எம் காலேஜோட ஃபங்க்ஷனில் சீமான் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் கலந்துட்டாங்க இது நீங்கள் என்னவா பார்க்குறீங்க முதல்ல நிர்மலா சீதாராமன் அவர்களை சிந்தமன் சீமான் எங்கள் அண்ணன் பார்க்கலன்னு சொல்லிட்டாரு சரி நான் என்ன சொல்கிறேன் ஒரு படி பார்த்தா தான் என்ன தப்பு தப்பு இல்லையா அவங்க ஒரு கட்சி இவங்க ஒரு கட்சி போய் பார்க்குறாங்க உங்களுக்கு என்ன வந்து இது என்னது இது இப்போ சீமான் தான் உங்கள் டார்கெட்டா இல்லை சொல்லுங்கள் ஒன்று சீமான் டார்கெட்டு இல்லை பிஜேபி டார்கெட் ரெண்டு ஏதாவது ஒன்று சொல்கிறேன் பிஜேபி டார்கெட்லாம் உங்களுக்கு இல்லை ஏன்னா ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கிறீங்க அப்படி இல்லைன்னா அதிரன் கெஜ்ரிவால் நூறு கோடி சார் நூறு கோடி வெறும் புரோக்கரேஜ் அவர் ஒரு நிறுவனத்துக்கு சில விஷயங்களை கொஞ்சம் இலகுவாக்கி தராரு அதில் கமிஷன் வருது அவருக்கு நூறு கோடி ரூபா வருது அந்த பணம் ஒரு இடத்துல வாங்கப்படுகிறது அந்த பணம் ஒரு இடத்துல கொடுத்து செலவு செய்யப்படுகிறது கோவா தேர்தலில் வாங்கணும்னு சொல்லிட்டான் கேஷாக தான் கொடுத்தாங்கன்னு கம்பெனி கம்பெனிக்காரனு சொல்லிட்டா இவர்கிட்ட தான் கொடுத்தேன்னு அந்த அதில் அந்த அந்த டிரைவ் ஆகிடுது அதில் வந்து நூறு கோடி ரூபா தான் சார் ஆனால் இங்கே அப்படி இல்லை நீங்கள் பார்த்துருக்கீங்க ஒரு பத்து மணி நேரம் டாஸ்மார்க்கு நிகரா பேர்லல்ல இன்னொரு பதினான்கு மணி நேரம் டாஸ்மார்க் நடக்குதா இல்லையா பத்து மணி நேரத்துக்கு நாற்பத்தி எட்டாயிரம் கூடின்னா பதினாலு மணி நேரத்துக்கு நீங்கள் கணக்கு போடுங்க நீங்கள் அவ்வளோ கூட ஃபுல் ஸ்விட்சாக நடக்கணும்னு நினைக்காதீங்க ஒரு பர்சன் ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் அடி போடுங்க ஏன்னா நம்ம வந்து பிடிஆர்ஸ் சொன்னால் தேர்ட்டி பர்சன்ட் லீக்கேஜ்ன்னு ஆயிரும் அப்போது இதையெல்லாம் தெரிஞ்சு இங்கே அரசு நடந்து தானே இருக்குது ம் இப்போ சொல்லலாமா மத்திய அரசோடு நீங்கள் இணக்கமாக இருக்கிறீங்க அவங்க சொல்கிறது கேட்குறீங்கன்னு அப்போது செந்தமணன் சீமார் சொல்கிறாரு நான் வந்து கூட்டணி இல்லை நான் வந்து எம்எல்ஏ ஆவேன் எம்பி ஆகிடுவேன் அப்படிலாம் இல்லை நான் பேசுகிறது மண்ணுக்கு எத்தரசியல் அப்படின்னா நான் இப்போ இடையில பாரதி ராஜா அவங்க மகன் இறப்புல போட்டு அவரை டார்ச்சர் பண்ண நான் எங்கன்னா கூட்டணி போகணும் இல்லைண்ணா நீங்களே இப்படி சொல்கிறீங்க யாருக்கு ஒன்றே கூட்டணி போகிறது இல்லை திமுக தவிர்த்து யாருக்கிட்டாவது போகலாம்ல இப்போ திராவிட் திராவிடத்துக்கு நம்ம எதிராக இருக்கோம் திராவிட ஹோல் அத்தாரிட்டி திமுக தான் அப்போ வேற எங்கன்னா போகலாமே அப்படின்றதுக்காக என்ன சொல்லார் இல்லைண்ணா இப்போ நம்ம தேர்தலுக்காக ஒருத்தர் நல்லவன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இல்லை இல்லை இவங்க கெட்டவன்னு சொல்ல முடியுமாண்ணா அப்படின்னு அண்ணன் சொன்னார் நான் சொன்னேன் கன்சிராம் வந்து ஒன்று சொல்லுவாருண்ணே உங்களுக்கு தெரியாது இல்லை எதனையும் பயன்படுத்தலாம் யாருக்கும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவார் நீங்கள் சரியான நபராக இருக்கிற போது நம்ம பயன்படுத்தலாமண்ண இப்போ நீங்கள் வந்து விஜயகாந்த் வந்து எதிர்கட்சியாக நின்னார் எதிர்கட்சியாக நின்று ஏன் ஆளுங்கட்சியாக ஆக முடியல அவருக்கான அரசியல் அவ்வளோதான் நல்ல மனுஷன் அவரை சுற்றி இருந்தவங்க அரசியலும் அவ்வளோதான் ம் இந்த ஓ ஓன்னா ஓன்னான்னு அந்த பையன் வந்து ஏதோ ஒரு சவுண்டு விடுறான் ஜனங்க கை தட்டுது இதா சார் அரசியல் அவங்க பொண்டாட்டி சொல்லுது வந்து விஜயகாந்த் வந்து காவலர் இருக்கலாம் என்னென்ன பண்ணியிருக்காரு தெரியுமா அப்படின்னு மேலே பேசுது என்னென்னா பண்ணியிருக்காரு எது கட்சியாக இருக்கும்போது ஏன்னா வாங்கி கொடுத்துறாரி தெரியாமல் காவலர் உரிமைன்னு பார்த்தா அப்படின்னா கண்ணிமிக்க காவல்துறை அதிகாரிகளாக வேஷம் போட்டு சினிமாலாம் நடிச்சானோ நச்சு கௌரவத்தை வாங்கி கொடுத்தாரோம் இந்த மாதிரி அரசியல் இருந்தால் கட்சி நடத்த முடியுமா சார் அதை நான் அவரோட சொன்னேன் அப்படி சீமான நாங்கள் அப்படி சீமான அவர்கள் வந்து எதிர்கட்சியாக உள்ள போகிறாருன்னா அடுத்த ஆளுங்கட்சியாக வந்துடுவார் அப்படின்னு சொல்லும்போது அவர் அண்ணன் என்ன சொல்கிறாரு நம்ம பேசுகிறது வந்து மண்ணுக்கான அரசியல் நம்ம அடுத்த தலைமுறைக்கான அரசியலில் பேசுகிறோம் நீங்கள் இந்த தேர்தலை யோசிங்க நீங்கள் அடுத்த தேர்தலில் யோசிங்க ஒரு ரெண்டு மூணு பேர் நிற்போம் அதில் மக்கள் யாரை தொடுவான் ஏன்னா எல்லாம் சரிதானே இப்போது ஒரு எம்எல்ஏனா எம்பினால் எப்படி இருக்கலாம் ஐயரோட இடத்துல கூட அதான் சொன்னேன் ஒரு எம்பினால் ஒரு எம்எல்ஏனா எப்படி இருக்கணும்னு சீமான் அவர்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுத்து சட்டமன்றத்துக்கு அனுப்புங்க அந்த இடைத்தேர்தலில் நாம் சீமானு என்னெல்லாம் பேசுகிறாரோ அதை இந்த அக்கா போய் பேசலைன்னா அடுத்த சட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் சீமான் நிறுத்துக்கிற வேட்பாளர் யாருக்கும் யாரும் ஓட்டு போடாதீங்கப்பா ஏய் இவங்க சும்மா மைக்கில் ஒரு மாதிரி வெளியில் பேசுகிறாங்க உள்ளே ஒன்றுமே பேச மாட்டுறாங்கன்னு விட்டுருங்க அப்படிலாம் நம்ம வந்து பிரச்சாரம் பண்ணணும்னு வச்சுங்களேன் அப்போ ஒரு ஐடியல் எம்எல்ஏ ஒரு சட்டமன்ற உறுப்பினர்லாம் எப்படி இருக்கணுன்றத நாம் தமிழன் தம்பிகள் போனால் நிச்சயமாக சரி காட்டுவாங்க ஆனால் அண்ணன் வந்து சந்தே அண்ணன் கொஞ்சம் அதில் தயக்கமாட்டும் ஏன்னா இதுக்குள்ளே போயிட்டோம்னா எல்லாரும் ஓரளவுக்கு அந்த மாதிரி ஆகிடலாம் நாம் வந்து அதுக்கப்புறம் எவனுமே சரியில்லை யாருமே சரியில்லைன்னு நம்ம சொல்ல முடியாதுன்னு அண்ணன் வியூவிலேருந்து பார்த்தாலும் அவர் சொல்கிறது கரெக்டு எதிர்ப்பக்கம் இருந்து மற்றவங்க அப்படி கொஞ்சம் போனால் நல்லாயிருக்குமே அப்படின்னு இந்த பக்கம் பார்த்தாலும் இந்த பக்கம் அவங்க யோசிக்கிறதும் சரியாக தான் இருக்குது ஆனால் கட்சியின் தலைவர் சீமானானந்தான முடிவுப்போம் இல்லை இது வந்து மீடியா வந்து அதை ஒரு நியூஸா போடும்போது நிர்மலா சீதாராமன் அவர்களுடன் சந்திப்பு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன் சார் அதை விட கீழே போய் போட்டு உண்டான ஆதாரபூர்வமாக இந்த தகவலும் இல்லைங்கிற போட்டிருக்கேன் சார் அதுக்கு அதை விட இருபத்தி ரெண்டு நிமிஷங்கள் செஞ்சு தான் இருபத்தி மூணு நிமிஷம் தானே இவன் ஸ்டாப் ஆச்சு வச்சுக்கிறான் என்ன இவனுக்கு அதான் வேலை இல்ல எந்த ஒரு விடிய கூட விட்டுறலாமே அங்க தங்கி இருந்தது ஐடிசி தங்கி இருக்காங்க எவ்வளவு பெரிய இதனால விட்டுறோம் சார் பாத்தா அண்ணா தவறு இல்லையா தவறு இல்லையா நான் அடுத்த முதல்வர் அவர்களை சந்திச்சிருக்காங்க கனிமொழி அவர்களை சந்திச்சிருக்காங்க சார் சங்கராச்சாரியார் திருமாவளவனும் கிருஷ்ணசாமியும் என்னை பார்த்து ஆசி வாங்கினு போனாங்க அப்படின்னு சங்கராச்சாரியார் பிரஸ் மீட்ல சொல்லிட்டார் கிருஷ்ணசாமி ஒத்துனா ஆமா நான் போய் பார்த்தேன் வாங்கிக்கிறேன் இன்னொருத்தர் அதை பத்தி இது ஆமான்னு சொல்லல இல்லைன்னு சொல்லல இலக்கணசரை ஒரு முறை இவர் சந்தித்திருக்கிறார் இலக்கணசன் அதை வெளியில் சொல்லிட்டார் நான் வந்து திருமாவளனை சந்தித்தேன் நான் என் சமூகத்தின் பிரதிநிதி நான் வந்து சில விஷயங்களை பேசினேன் அப்போது நம்மக்கிட்ட நம்ம சரியாக இருந்தால் நம்ம என்ன சொல்லிக்கலாம் அவர் வந்து ஒரு சமூகத்தின் பிரதிநிதியாக நான் பார்த்தேன் நான் ஒரு சமூகத்தின் பிரதிநிதி ரெண்டு சமூக பிரதிநிதிகளும் சேர்ந்து பேசிக்கணும் என்ன இப்போ அப்படின்னு நம்ம கள்ளங்கம்பழங்களா நம்ம சொல்லிடலாம் அப்போ அதைத்தான் அண்ணன் சீமான்னு சொல்கிறாரு பார்த்தா பார்த்தேன்னு சொல்ல போறேன் பார்க்கறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு தான் போய் பார்ப்பேன் அப்படி பார்த்துட்டு வந்தாலும் நான் வந்து என்னென்ன பேசணும்னு சொல்ல போகிறேன் அப்படின்னா சார் இவங்களுக்கு என்னென்னா இப்போ யார் மீதும் திராவிடத்திற்கு ஒரு பெரிய எதிர்ப்பான நிலை இல்லை சார் சீமான் மட்டும்தான் சார் இப்போ எதிர் ஏன்னா சீமான் எதிர்ன்னா சீமான் அடுத்த முறை திமுக ஆட்சிக்கு வருவதை தடுத்து விடுவார் என்பது மட்டுமல்ல இந்த சித்தாந்தம் அழிஞ்சிட்டா அடுத்த தேர்தலுக்கு அடுத்த தேர்தலு கூட நம்ம வர முடியாது அப்படிங்கிறதை திமுக நன்றாக உணர்கிறது திராவிடம் நன்றாக உணர்கிறது அதால தான் எந்த எக்ஸ்ட்ரீம் கொண்டாலும் போய் நீ பாருங்க பாருங்கள் யூடியூப்லாம் எனங்க ஒரு சீமான் ஒரு கட்சி தலைவர் ஒரு முப்பத்தி ஆறாயிரம் ஓட்டுகளை வாங்கி கொண்டு நான் இந்த மண்ணின் மைந்தன் நான் ஒரு தமிழன் தமிழ்நாட்டை ஆளணன்ற சார் என்ன கேவலமாக பேசுகிறானு ம் இப்போ அப்படியே சீமான் என்ற வார்த்தையை எடுத்துட்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இல்லை உதயநிதின்னு அந்த வசனத்துக்கு முன்னால் அந்த பேரை போட்டால் பேசினவங்க இருக்க முடியுமா சார் ஒரே நீங்கள் யாரும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் இல்லை நான் செய்யினது என் எதிரில் இருக்க நீங்கள் நூறு சதவீதம் ஒத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை ஏற்புடையதாகவும் இருக்காது அதே மாதிரி தான் எனக்கும் அப்படி இருக்கும்போது ஒரு நாகரிகமாக கூட விமர்சனம் பண்ணணும் கண்ணாமனான்னு பேசுகிறாங்க அப்போ இவங்களோட எண்ணம் சீமானின் அரசியலை விமர்சிப்பதை விட சீமான் என்ற ஒரு கேரக்டரை ஒன்றும் இல்லாமல் நாசமாக்கணும்னு திராவிடம் நினைக்கிது இப்போ இதே அண்ணாமலை சொன்னார் நான் வந்து திமுகவை அழிச்சிடுவேன் திமுகவை அழிச்சிருவேன் என்ன அந்த சித்தாந்தத்தை அழிச்சிடுவேன்னு சொன்னார் ஏ அண்ணாமலை மீது நீங்கள் இவ்வளோ வக்ரம் காட்ட மாட்டீங்க சரி எல்லாம் அரசியல் கட்சி தானே நம்ம ஏற்கனவே பிஜேபியோட கூட்டு வச்சோம் நாளை பின்னே எப்படி ஒன்றாலும் மாறலாம் கண்டிப்பா அவங்களாம் ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை சரி பார்த்துக்கலாம் அப்படி ஏன்னா ஒரு கட்சி நடத்துவது ஆட்சி அதிகாரத்துக்கு நோக்கி போகிறதுக்கு தானே சரி பிஜேபியோட சரி ஒன்றும் பரவலை பண்ண தப்பெல்லாம் ஒடுங்கப்பா செய்யுங்கப்பா அப்படி கூட வந்துடுவாங்க ஆனால் சீமான் இதுக்கு வந்து ஒத்து வர மாட்டார் இருந்தாலும் இவர் இருந்தானா நமக்கு என்னிக்காக இருந்தாலும் டேஞ்சர் தான் அப்படின்னு சீமானின் ஒவ்வொரு நகர்வையும் கிரிட்டிசைஸ் பண்ணுறது கேவலமாக மற்றவங்களை விட்டு பேச வைக்கிறது இவங்களோட வக்கிரத்தை அப்படியே கொப்பளிக்கிறது அப்போது இதுதான் சீமானுக்கும் திராவிடத்துக்கும் ஒரு சித்தாந்த போர் இது இந்த சித்தாந்த போரில் திராவிடம் அழிக்கப்பட்டால் சீமான் நாளைக்கு முதல்வர் இப்படி வெளிப்படா கூட சொல்லணும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சீமான் முதல்வர் யார் ஆகக்கூடாது அப்படிங்கறத சொல்லிட்டாரு தான் இவங்களுக்கு பயம் திரு அண்ணாமலை அவர்கள் இருக்கும் போதே வந்து மோடி அவர்களை வந்து எஸ்ஆர்எம் காலேஜோட ஃபங்க்ஷனில் பாராட்டியிருந்தார் திரு சீமான் அவர்கள் அதே மாதிரி அண்ணாமலை அவர்களும் சீமான ஏதாவது மோடி சொல்லாததை செய்யாதது இப்போ வந்து இல்லை அந்த மாதிரி சொல்லிட்டாரா அந்த மாதிரி எதுவும் சொல்லலை ஆனால் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை எது சொன்னாலும் அதை விமர்சிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு அவரை சொல்றதையும் சாண்டி சொல்லாததையும் சொல்லி விமர்சிக்கிற கூட்டமும் இருக்கு சார் நாய்கள் குலைப்பதால் யானையின் பயனும் தடைபடாது நீங்க ஒரு தடவை மோடி அவர்கள் சொன்னாரு அம்பேத்கரால் தானே நான் பிரைம் மினிஸ்டர் ஆகிருக்கேன் அப்படின்னு வெளிப்படையாக சொன்னார் உடனே இவங்கெல்லாம் பொய் சொல்றாரு பொய் சொல்றாரு நடிக்கிறாரு சார் மோடி பொய் சொன்னதாகவே இருக்கட்டும் திமுகவில் அண்ணாதுரைக்கு பிறகு நடமாடும் பல்கலைக்கழகம் என்று சொல்லப்படுகிற அழைக்கப்பட்ட நெடுஞ்சோலி தான் வந்து அடுத்த வர வேண்டிய தம்பி வா தம்பிவா தலைமையற்காம் எல்லாரும் பேசியிருந்தாங்க அப்போது சத்தியவாணி முத்து போன்றவர்கள்லாம் சாதியை வெளியே சொன்னால் அசிங்கம் நினைக்கிற சாதியிலேருந்து கருணாநிதி வந்திருக்காரு நாலு நாலு பேர் மத்தியில் இப்போ நீ எல்லாம் நீ என்ன கேட்கும் போது கருணாநிதி அவர் சாதியை சொல்ல மாட்டாரு ஏன்னா வெளியே சொன்னால் அசிங்கம் அப்படின்னு நினைக்கிற சாதியில் இருக்கிற கருணாநிதி அவர்கள் திமுகவின் தலைமைக்கும் ஆட்சிக்கும் வந்தால் இந்த சாதி இழிவுக்கு எதிராக போராடுவார் அப்படின்னு எங்களை போன்றவர்களாக நினைத்து கருணாநிதியை கொண்டு வந்தோம் நாங்கள் எதற்காக கொண்டு வந்தோமோ அதற்கு நேர் எதிராக கருணாநிதி நடந்து கொண்டார் அப்படின்னு சொன்னாங்கல்ல அப்படியே இப்படி கட் பண்ணி வாங்க நே வந்து மோடி பொய் சொல்கிறேன் சரி பொய் சொல்கிற நீ உண்மையை சொல்ல அப்படி உன் சாதியை வெளியே சொல்ல முடியாத நிலையில் இருந்த நீங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டின் முதல்வராக ஆகியிருக்கீங்க இது எப்படி சாத்தியம் இந்த ஜனநாயகம் தானே இந்த ஜனநாயகம்னா நீ அம்பேத்கரை தாண்டி வேற ஒருத்தனை சொல்ல முடியாதுல்ல அம்பேத்கரை மறைச்சி ஜனநாயகத்தை பற்றி பேச முடியுமா ஓட்டை பற்றி பேச முடியுமா இந்திய அரசியல் சட்டத்தை பற்றி பேசிட முடியுமா நமக்கான வாய்ப்பை பற்றி பேசிட முடியுமா உனக்கு யார் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தா ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் வந்த அம்பேத்கர் தானே சரி சொல்லுங்களேன் பார்ப்போம் அம்பேத்கர் எல்லாம் நாங்க ஆட்சிக்கு வந்திருக்க முடியாதுன்னு அப்ப புரியுதா இவங்களோட நோக்கம் அதால அவர் என்ன சொன்னாரு போராட்டத்தெல்லாம் வந்து தமிழை திருக்குறளை பேசுனாரா பேசலையா சார் அவர் உள்ளுக்குள்ளே தமிழ் கூட நினைக்கிட்டு சார் எனக்கு அது பிரச்சனை இல்லை சார் வெளியில சொல்றாரு இல்ல கண்டிப்பா அது வெளியில சொல்லிக்கிற போது பல லட்சம் மக்கள் பல கோடி மக்கள் காதுகளுக்கு அது போதும் மோடியோட உள்நோக்கம் தெரியலனா கூட உள்நோக்கம் இல்ல சரி அப்படியே நீங்க உள்நோக்கம் கூட சொல்லுங்க உள்ளோக்கம் தெரியலனா கூட அவர் டெலிவரி என்ன ஆகுது மக்களுக்கு தெரிய வருது மக்களுக்கு தெரிய வருதுல்ல காவிரி வந்து விட்டால் ஏன்னா கல்யாணம் பண்ணிட்டாங்க வீட்டில் பொண்ணு எடுத்துட்டோம் அப்படின்ற கதையாக இது அதனால் சீமான் இயல்பாக பேசக்கூடியவர் சீமான் நடிக்க தெரியாத மனுஷன் அவர் இயல்பாக பேசுற இந்த மாதிரி மோடி பண்ணுறாரு போறாரு வராரு ஒரு ஒரு காலேஜ் பசங்க விழாது அதெல்லாம் இந்த பசங்களுக்கு ஒரு நாலு நல்ல விஷயங்களை சொல்லணுன்றதுக்காக நல்ல விஷயங்கள் சொன்னவர்களை பற்றி பேசுறாரு கற்றுக் கொடுக்குற வந்து இவர் இருக்கார் நம்ம அண்ணாமலை இருக்காருன்றதுக்காக மோடி அவர் பயன்படுத்தலை திருக்குறளின் தமிழின் பெருமையை பேசுவதற்கு அதை அவர் சொல்கிறார் ஒரு இந்திய நாட்டின் பிரதமர் தமிழ் தான் அடிப்படை தமிழ் மிக சிறந்ததுன்னு பேசுகிறாரு அதனால் நீங்கள் வந்து தமிழுங்கிறது ஒரு லாங்குவேஜ் இல்லை அது தாய்மொழி நம்ம வாழ்க்கை அப்படின்னு தமிழை மேம்படுத்துவதற்கு மோடியை கொண்டாந்து பாரு நாட்டின் பிரதமர் இப்படி பேசுகிறாரு உடனே இவனும் மோடியே வந்து மோடியை பத்தி சீமான் பேசிட்டாரு அது மட்டும் இல்லாம அவர் வந்து மும்மொழியை பத்தி அவர் பேசவே இல்லை ஆனா வெளியில நியூஸ் எல்லாம் வந்து மும்மொழிக்கு அவர் ஆதரவு தெரிவிச்சிட்டாருங்கிற முறை கொண்டு அதை பரப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க எம்மொழியே கற்போம் சீமான் அவர்கள் சொல்ற வார்த்தை கற்போம் தாய்மொழிக்கு முக்கியத்துவம் அதை வந்து வார்த்தையும் அவர் குறிப்பிட்டு சொல்ற அளவுக்கு இவங்க ஒட்டுமொத்த மீடியாக்களும் இன்னைக்கு வந்துங்க இவங்க கண்ட்ரோல்ல இருக்குங்க இவங்களோட அஜெண்டா இதுதாங்க நீங்கள் நீங்கள் நாட்டில் சார் அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரம் போது கூட அதை விட்டுட்டு என்னென்னோ பேசுகிறோம் அதிமுக கூட்டணி போகுமா வருமா பிஜேபி போட்டு நிற்குமா பிஜேபி அதிமுக எப்படி பார்க்குது இதெல்லாம் என்ன சார் இது ஆக இவங்களுக்கு ஒரு ஒரு செட் பண்ண அஜெண்டா இருக்குது அதை நோக்கி இவங்க எப்பயுமே இந்த ஒரு படத்தில் எல்லா கேமரா அந்த பக்கமே திருப்பியா இந்த மாதிரி சீமானை நோக்கியே சீமானின் மைனஸ் என்னென்ன இருக்குது சீமான்ஸ் என்ன பண்ணுறாரு அப்படி பேசுகிறதுக்காகவே ஒரு கும்பல் இருக்குது அவரை வந்து டென்ஷன் பண்ணுறதுக்கு இன்னொரு கும்பல் இருக்குது என்னத்தையாவது கடலமுடான்னு பேசுகிறானுவா அந்த மனுஷன் காதில் அது கேட்டவொடனே அப்புறம் புட்ரா அட்ரா புட்ரா நின்றுறாரு அது வந்து இவங்களுக்கு பற்றியா சீமான் இப்படி வந்து கட்டாமடான்னு பேசுகிறாரு சார் ஒருத்தன் மீது புற அழுத்தம் அதிகமாக இருக்குன்னு வச்சுங்க அவன் கொஞ்சம் வெடிக்க தான் சார் செய்வான் கண்டி வெடிக்கிற போது ஒன்று ரெண்டு வார்த்தைகள் அப்படி வரத்தான் செய்யும் ரொம்ப சாஃப்டாலாம் இருக்க முடியாதுல்ல சாஃப்டாக இருந்தால் மனுஷனே கிடையாதுல்ல கொசு கரைகளில் டக்குன்னு அடிக்கணும்ல கொசு கடிக்கிறது அடிக்கலாமா ஆனாவா அப்படின்னு கேட்க முடியுமா டப்புன்னு அடிக்க வேண்டியதான் அப்படி இயல்பானவர் சீமான் சீமானை வந்து நாம் வந்து ஒண்ணும் இல்லாம ஆக்கிட்டோம்னா தொடர்ந்து திராவிடம் தமிழ்நாட்டை கையில் வைத்து கொண்டிருக்கலாம்னு நினைக்கிறாங்க ஆனால் இது எல்லாம் கடந்து ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் பேர் பிடுங்கி அவரு அவர் அது பெரிய அது பெரிய விஷயந்தானே இன்னொரு பக்கம் அஇஅதிமுக பிஜேபி நாம் தமிழர் இந்த மூன்று கட்சியுமே செய்து கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு ஒரு விவாதம் போயிட்டுருக்கு இல்லை அது மக்களோட விருப்பம் ஆனால் சீமானண்ணன் தான் நான் ஏற்கனவே சொன்ன சீமானண்ணாக அது அவர் ஒரு லாஜிக்கில் இருக்கார் நம்ம கூட வந்து நான் அந்த நிலைக்கு வந்துடுவேன் அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்ற மாதிரி அவர் இருக்கார் சரி அது அவரோட நம்பிக்கை மேபி அந்த மாதிரி ஏன்னா ப்ராக்டிக்கலாக அது மாதிரி நடக்கலை பதிமூணு வருடங்கள் காட்டு கத்தில் கத்தி பல நாள் செரிக்கு போய் தான் இன்னைக்கு வந்து இந்த எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாங்கியிருக்கிறோம் டக்குன்னு நம்மலாம் திருந்தணும் நம்ம எப்படி திருந்தோம் திரு விஜய் அவர்கள் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அவர் கட்சி ஆரம்பிக்கிற முன்னாடி கூட சொல்லியிருந்தாங்க அப்புறம் சில மாற்றங்கள் விஜய்யை வந்து ஆரம்பத்தில் ஒரு சகோதரனா ஒரு தம்பியா ஒரு நடிகராக அவர் பார்க்குறாரு என்னைக்கு வந்து ஒரு கண்ணு தமிழ் தேசியம் ஒரு கண்ணு திராவிட தேசியம்னு சொன்ன பிறகு இவனுக்கு அடிப்படையாக தெரிலன்னு தானே அர்த்தம் இரண்டும் நேர் எதிரானது அப்படி இருக்கும்போது இந்த கண்ணு எப்படி இந்த கண்ணு ஒரு பார்வை பார்க்கும் இந்த கண்ணு ஒரு பார்வை பார்க்குமா அப்போது ஒரு பேசிக்காக அரசியலை ஒன்றும் தெரியலை சும்மா சினிமா டைலாக வச்சு பேசினு கீசினு உடனே சி சீமானை கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி அது எனக்கு தெரிஞ்சு விஜயா வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை எவனா ஏது கொடுத்தானா போட்டு அடிக்க வேண்டியதுதான் என்ன ப்ரொம் அந்த ப்ரோ இந்த ப்ரோன்னு ஏதோ சினிமா ஷூட்டிங்கெலாம் வசனம் பேசுகிற மாதிரி அப்படி ஒரு ஆக்ட் கொடுக்குறாரு அதெல்லாம் நிற்காது மேபி அடுத்து வரவங்க அண்ணனுக்கு துணையாக தம்பி நிற்கலாமு அவர் நினச்சிருப்பாரு தம்பி இந்த மாதிரி தருதல் மாதிரி இருந்தால் அப்புறம் அவர் என்ன பண்ணுவார் ஒரு தேர்தலா கூட தப்பாயிடும் தற்கூரின்னு வைப்பமே இப்போ தமிழ்நாட்டில் பெருகும் இன்னொரு பக்கம் சீமானவர்கள் இந்த இந்த தேர்தலையுமே தனித்து நின்றால் அது திமுக சாதகமாக போய முடியாதா இல்லை அப்படிதான் எல்லாரும் சொல்கிறாங்க எதிர்ப்பு ஓட்டுகள் சிதையும் விஜயா என்ன சொல்கிறாங்க எதிர்போட்டுக்களை ஒரு பக்கம் காயின் பண்ணுறது தான் விஜய் தான் திமுக தான் விஜய் ரெடி பண்ணுதுன்னா சொல்கிறாங்க நீங்கள் சொல்கிறது ஒன்று தான் எதிராளிகள் பிரிந்து இருப்பதால் தான் இவங்களும் வந்தாங்க இப்போ லாஸ்ட் டைம் வந்தது கூட என்ன காரணம் மூணு புள்ளி அஞ்சு அவ்வளோதானே ஒரு மூணு பேர் இப்படி வந்துட்டான் அந்த பக்கம் சேர்ந்து இருந்தாங்கன்னா அது கூட வந்துருக்காதுன்னு வச்சுக்கங்க அது பரிசீலிக்க வேண்டிய ஒன்று பட் ஆனால் வந்து அண்ணன் தான் முடிவு பண்ண அவர் ஒரு சித்தாந்த உறுதியில் இருக்காரு அப்படி இருக்கிற போது அது கொஞ்சம் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் தான் சார் உங்களுக்கு நேரத்தையும்